Act, S C S T atrocity prevention ஆக்ட்ல complaint கொடுத்திருப்பதாக, அந்த வீடியோ ஓபன் பண்ணுங்க ராஜா. எஸ்சி எஸ்டி கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக காவல்துறை இவர் மேல ஒரு S C S T case register பண்றாங்க. சோ மூன்றரை மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுல ஆர்குமெண்ட் நடக்குது. மூன்றரை மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த நேரத்துக்கு தான் நான் வர வேண்டி இருந்துச்சு, நீங்க தான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்க, அதுக்காக தாமதத்திற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆஹ் சேலம் இந்த பகுதியை சுற்றி நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு மூன்று தொகுதிகள் பண்றோம். ஏற்காடு பண்றோம், ஆத்தூர் பண்றோம், கங்கவல்லி பண்றோம். மூன்று தொகுதிகள் நம்ம சேலத்தை சுத்தி நடக்குது. அடுத்த மூன்று நாட்கள் இங்கதான் இருக்கும். சேலம் மாநகரமும் இந்த ஸ்ட்ரெச்சில் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். யாத்திரை வந்து பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை இது முடிந்து நிறைவு விழாக்கு நாங்கள் வந்துருவோம். இன்னைக்கு நூத்தி முப்பது தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் நூத்தி நான்கு தொகுதிகளை கடக்க வேண்டும், அதுவும் கடந்து விடுவோம். சகோதர சகோதரிகள், நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகையை நீங்க எல்லாம் பார்த்தீங்க. திருச்சிக்கு ஒரு உற்சாகமான வரவேற்போடு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தார்கள். இருபதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதுல குறிப்பாக ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் நம்முடைய திருச்சி புதிய விமான நிலைய கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. பழைய விமான நிலைய கட்டடத்தை விட ஐந்து மடங்கு பெருசு. அதை தாண்டி நம்முடைய முக்கியமான திட்டங்கள் oil and gas, roadways, railways, இது அனைத்தும் கூட அதே மேடையிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எலக்ட்ரிபிகேஷன் லைன் உட்பட தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். பிரதமர் அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாங்க. முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா. இந்திய வரலாற்றுல முதன் முதலாக ஒரு பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தது நேற்று தான். அங்கேயும் ரொம்ப உற்சாகமாக நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை நேற்று பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லோருமே பார்த்தோம். எனது அருமை மாணவ குடும்பமே அப்படின்னாங்க, எனது அருமை தமிழ் குடும்பமே அப்படின்னாங்க. நேற்று எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்கள் பிரதமரோடு நாம் இணைந்திருக்கின்றோம் என்பதை பிரதமருடைய பாசப்பொழிவான அவருடைய பேச்சு, அந்த வார்த்தை நமக்கு காட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று மேடையிலே சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த பத்தாவது ஆண்டுல இருக்கும், பத்து ஆண்டுகள்ல யூபிஏ கம்பேர் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு நம்ம கொடுத்திருக்கோம். பிரதமர் அவர்கள் விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் போகும் பொழுது நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வரவேற்பளித்தாங்க பத்து கிலோமீட்டர் ரூட்ல. அதெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் பார்த்தார்கள். எந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி தமிழகத்தில் இருக்குன்னு நம்ம பிரதமர் பார்த்திருக்காங்க. அதை சேலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு சின்ன சுருக்கமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி சேலத்துல தலை குனியும் அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதை மானம் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரனுடைய கைது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழனும் கூட தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ப்ரொஃபசர் ஜெகநாதன் அவர்கள். இதுல சில விஷயங்களை வந்து இன்னைக்கு பத்திரிகை முன்னாடி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன்.
நமக்கு தெரியும், இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாசம் சாயந்தரம் நாலு நாற்பதுக்கு இந்த விஷயம் அரங்கேறுது. பெரியார் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் அவருடைய சொந்த கேட்டுல சேலம் மாநகர காவல்துறையினுடைய ஏசிபி ஒருத்தர் வந்து பிளாக் பண்ணி ஜீப்ல ஏத்திக்கிட்டு நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க. ஏன்னா அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த ஜீப்ல வந்து நான்கு காவல்துறை சார்ந்த கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, டிரைவர் இருக்காங்க. சோ நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிஹெச் சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்பதரை மணி கூட்டிட்டு வர்றாங்க. அவரை கைது பண்ணது நான்கு நாற்பது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒன்பதரை மணினா ஐந்து மணி நேரத்திற்கு ஏறத்தாழ கழிச்சு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றாங்க. அங்க அவருக்கு பிபி, இசிஜி எல்லாம் செக் பண்றாங்க. நார்மலா இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டேப்லெட் கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஆப்போசிட் சைட்ல யாருமே வக்கீல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேஜிஸ்ட்ரேட்டோட இல்லத்திற்கு பன்னெண்டு மணிக்கு கூட்டிட்டு போறாங்க. மிட் நைட் பன்னெண்டு மணிக்கு அவருக்கு ஒரு அரெஸ்ட் காப்பியை சர்வ் பண்றாங்க. அரெஸ்ட் காப்பியில என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து P C R act, S C S T atrocity prevention ஆக்ட்ல complaint கொடுத்திருப்பதாக, அந்த வீடியோ ஓபன் பண்ணுங்க ராஜா, எஸ்சி எஸ்டி கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக காவல்துறை இவர் மேல ஒரு எஸ்சி எஸ்டி கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. சோ மூன்றரை மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுல ஆர்குமெண்ட் நடக்குது. மூன்றரை மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து பெயில் கொடுக்குறாங்க. இது நமக்கு தெரிஞ்ச சில விஷயம், தெரியாத சில விஷயம். எந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை ஐந்து மணி நேரம் ஜீப்ல உட்கார வச்சு சேலம் முழுவதுமே சுத்தி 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 வந்து ஒன்பதரை மணிக்கு அரசு மருத்துவமனை கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுக்கு கொண்டு போய் மூன்றரை மணிக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. இப்ப தமிழக மக்களுக்கு நாங்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி அந்த கட்சிக்கு இருக்கு. எங்கே அநியாயம் நடந்தாலும் கூட கேட்க வேண்டிய கடமை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏன் இது நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை. இது ஏன் நடந்தது? காவல்துறை வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. பெரியார் பல்கலைக்கழகத்துல வைஸ் சான்சலர் அவர்கள் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாங்க, பியூட்டர் அப்படிங்கிற பேர்ல. அதே மக்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா கம்பெனி நடிச்சு விட்டாங்க. ஏதோ பெரியார் அந்த யூனிவர்சிட்டி ஜெகநாதன் அவர்கள், அவரு அவர் மனைவி குழந்தையெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச மாதிரி. இது ஒரு ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷனுடைய பேரே Periyar University Technology Entrepreneurship Research Foundation. Periyar பல்கலைக்கழகத்துல ஆரம்பிக்கப்படுற ஒரு நிறுவனம் செக்ஷன் எயிட் கம்பெனி, அப்படின்னா நான் ப்ராஃபிட். அந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டை யாரும் வெளியே எடுத்துட்டு போக முடியாது. அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். So Periyar University Technology Entrepreneurship Research Foundation, அதான் பியூட்டர் ஃபவுண்டேஷன். பியூட்டர் ஃபவுண்டேஷனுங்கிற பேர்ல கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. சரி, இந்த கம்பெனியில யாரெல்லாம் டைரக்டர் பாத்தீங்கன்னா, ஒன்னு ஜெகநாதன், வைஸ் சான்சலர் பெரியார் பல்கலைக்கழகம். ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்டுடைய ஹெச்ஓடி, இப்ப வந்து ஆக்டிங் ரெஜிஸ்டராக இருக்கக்கூடிய தங்கவேல் ப்ரொஃபசர் ரெண்டாவது. மூணாவது கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ரொஃபசர் சதீஷ் மூணாவது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பணி செய்யக்கூடிய ப்ரொஃபசர் ராம் கணேஷ் நாலாவது. இது பாருங்க, பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நாலு டைரக்டருமே ப்ரொஃபசர். அதுல மூணு பேர் பெரியார் பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறாங்க, ஒருத்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறாங்க. இந்த கம்பெனியினுடைய நோக்கம் என்னன்னா, தனியாரிட்டிருந்து வரக்கூடிய பணத்தை அந்த பவுண்டேஷன் எடுத்து பெரியார் யூனிவர்சிட்டியினுடைய சொத்தை அவர் கொள்ளையடிக்கிறாருன்னு அபாண்டமான குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டு. காவல்துறை தன்னுடைய முகத்தை தொங்கவே நிற்க வேண்டும். அந்த அளவுக்கு மோசமாக ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ நான் உங்களுக்கு சில வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் போட்டு காட்டுறேன். குறிப்பாக அந்த ப்ரொஃபசர் அவர்கள் சாயந்தரம் மத்தியானம் யூனிவர்சிட்டியிலிருந்து கிளம்பும் பொழுது கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து பேசுற வீடியோ நான் காட்டுறேன். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மனிதர் ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க? ஒருத்தர் சொல்றாரு, இல்ல நான் வந்து ஒரு விஷயமா பேச போனேன் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு, இவர் வந்து என்னைய ஜாதி பேர் சொல்லி திட்டாரு, அதனால வந்து இவரை வந்து பிசிஆர் சட்டத்துல கைது பண்ணணும் அப்படின்னு. ஸோ ரெண்டு பேர் போறாங்க. ஜெகநாதன் அவர்கள் மத்தியானம் வீட்டுக்கு போறாரு, கார்ல ஏறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன், டவுன்லோட் ஆயிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேர் வந்து பேசுறாங்க. இவர் போன்ல யார்ட்டையோ பேசிட்டு இருக்காரு. இவரே கேட்கிறாரு, சரி வந்து ஆபீஸ்ல பாருங்கன்னு கை காட்டிட்டு ஒரு பத்து செகண்ட் கூட இருக்காது, ஒரு ஏழு செகண்ட் கார்ல ஏறாரு. அவங்க டோரை பிடிச்சி இழுக்கிறாங்க, இவர் ஏறக்கூடாதுன்னு. உடனே அந்த செக்யூரிட்டி கார்டு அவங்களை தள்ளி விட்டுட்டு டோரை மூடுறாரு, கிளம்பிடுறாரு. அப்ப ரெண்டு பேருக்கு ஒருத்தர் சிரிக்கிறார், இந்த காரை பார்த்து சிரிக்கிறார். இவர் ஜாதி பேரை சொல்லி திட்டிருந்தா அவங்க சிரிப்பாங்களா? இல்ல ஏழு நிமிஷத்துல ஜாதி பேரை சொல்லி திட்ட முடியுமா? அவர் யார் என்பது கூட கூட்டி வந்தவர் மூலமாக, அவர் யாரை கூட்டிட்டு வர்றாங்கன்னா, அந்த பல்கலைக்கழகத்துல அவர் கிளம்பும் பொழுது ரெண்டு நபர்கள் வர்றாங்க. ஒருத்தர் வந்து சக்திவேல் ஒருத்தர். சக்திவேல் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய தலைவர், சஸ்பெண்ட் ஆயிட்டார். அவரை பெரியார் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கார். சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் இன்னொருத்தர் கூட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து பிரச்சனை பண்றாரு. அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் பேர் இளங்கோவன், சக்திவேல் இளங்கோவன் ரெண்டு பேர் வர்றாங்க. இளங்கோவன் போய் பிசிஆர் சட்டத்துல கம்ப்ளைண்ட், முகாந்திரமே இல்லாத ஒரு கேஸ். இந்த வீடியோவை பார்த்தா யாருக்குமே தெரியும், இல்ல முகாந்திரமே இல்ல. டிசிப்ளினரி ஆக்ஷன்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒருவர் ரெண்டொருத்தரோட வந்து இவருடைய காரை மறிச்சு கேட்டை வந்து இழுத்து இவர் போறதுக்கு இல்லாம பண்றாங்க. இது எதுக்கு நடக்குதுன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்லி கொடுத்துதான் அது முழுசா நடக்குது. இப்ப ஏன் நான் பொன்முடி உள்ள கொண்டு வரேன்னா, இதுல இதுக்கு பேக்ரவுண்ட் ரெண்டு இருக்கு. பெரியார் பல்கலைக்கழகத்துல ரெஜிஸ்டார் பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளாக ரெஜிஸ்டார் இல்லாம அந்த பல்கலைக்கழகம் இயங்குது. பொன்முடி அவர்கள் இவரை கம்பல் பண்றாங்க, இவரைத்தான் ரெஜிஸ்டாரா போடணும். அதற்கு துணைவேந்தர் ஏத்துக்கல. கவர்னர் என்ன சொல்றாரு, துணைவேந்தர்கிட்ட ஒரு ப்ராசஸ் வேகமா கிரியேட் பண்ணி நியாயமான முறையில ஒரு ரெஜிஸ்டாரை போடுங்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெஜிஸ்டாருக்கான போடுறதுக்கான மீட்டிங் கூப்பிடுறாங்க. அந்த மீட்டிங் வந்து ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பெரியார் பல்கலைக்கழகத்தை நடக்குது. நவம்பர் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. அந்த மீட்டிங்ல நம்முடைய higher education secretary Karthik Karthik I A S higher education secretary, அவரு வரல. அவருக்கு பதிலா இன்னொருத்தர் அனுப்புறாரு, தர்பராஜ் அப்படின்னு deputy secretary higher education department meeting அனுப்புறாரு. சோ மீட்டிங்ல தர்பராஜ் வந்து உட்கார்றாரு.
எல்லா விஷயங்களும் பேசிட்டு ரெஜிஸ்ட்ராரை பத்தி பேச ஆரம்பிக்கும் பொழுது higher education secretary Karthik video கான்பரன்ஸ்ல join ஆகிறார் சென்னையில இருந்து. அப்ப Periyar University வைஸ் சான்சலர் சொல்றாரு, தவறு, பிரின்சிபல் செக்ரட்டரி ஹையர் எஜுகேஷன் சார்பா ஆல்ரெடி தர்பராஜ் என்கின்ற டெப்டி செக்ரட்டரி வந்து ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்ல நாங்க ரெக்கார்டு பண்ணி மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ரெஜிஸ்ட்ரார் செலெக்ஷன் வரும் பொழுது எதற்காக ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அந்த நேரத்துல தன்னை வீடியோ கான்பரன்ஸ்ல இணைச்சுக்கணும், அதனால ஒரு பேர்ல ரெண்டு பேர் மீட்டிங் இருக்கக்கூடாது, ஒருத்தர் தான் இருக்க முடியும்னு சொல்றேன். அங்க பிரச்சனை ஆரம்பிக்குது.